வடிவேல் வாண்டடா போய் ஏழரை கூட்டிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இவருக்கு இதே வேலையா போச்சு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வடிவேல் ராஜ்கிரண். இன்னைக்கு தமிழ் சினிமாவுல வடிவேல தெரியாத ஆட்களே இல்ல. தமிழை தாண்டி மத்த இண்டஸ்ட்ரியிலையும் மனுஷன் அவ்வளவு ஃபேமஸ், கரெக்டா? ஆனா மதுரையில ஒரு கிராமத்துல எங்கேயோ ஒரு மூலையில இருந்த வடிவேல சென்னைக்கு கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்ததே ராஜ்கிரண் தான். ஆனா ராஜ்கிரண் செஞ்ச இவ்வளவு பெரிய உதவிய வடிவேல் என்னைக்குமே நினைச்சு பார்த்தது கிடையாது. அதுதான் உண்மை. ராஜ்கிரண் சினிமா வாய்ப்புகள் இல்லாம அவரோட படங்களை வெளியிட முடியாம இருந்த சமயத்துல வடிவேல் அவரை கொஞ்சம் கூட கண்டுக்கல. ராஜ்கிரணோட படத்துல கெஸ்ட் ரோல் பண்ண சொல்லி கேட்கும் போது கூட வடிவேல் பண்ண முடியாதுன்னு மறுத்திருக்காரு. அன்னைக்கு மட்டும் ராஜ்கிரண் இவரை தமிழ் சினிமாக்குள்ள கூட்டிட்டு வரல அப்படின்னா இன்னைக்கு வடிவேல் கிட்ட இத்தனை கோடிகள் இருந்திருக்காது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல் அஜித். நடிகர் அஜித் குமாரை பொறுத்த வரைக்கும் சொந்த வாழ்க்கையில கொஞ்சம் தன்மையானவர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எல்லார்கிட்டையும் ரொம்ப ரொம்ப டீசெண்டா நடந்துக்கூடிய ஒரு பக்காவான ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் எப்படி மத்தவங்களுக்கு அஜித் மரியாதை கொடுக்கிறாரோ அதே மாதிரி மத்தவங்களும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் எதிர்பார்க்கிறவர் அப்படின்னு சொல்லலாம். உங்க எல்லாருக்கும் ராஜா படம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அஜித்தும் வடிவேலும் அதுல ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல அஜித்தோட ஃப்ரெண்டா வடிவேல் வருவாரு. சோ படம் முழுக்க அஜித்தை வடிவேல் வாடா போடா அப்படின்னு தான் கூப்பிட்டு இருப்பாரு. இது சீன் ஷூட் பண்ணும்போது ஓகே, பட் சீன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் நார்மலா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும் போதும் இல்ல வெளியே எங்கேயாவது மீட் பண்ணா கூட வடிவேல் கடைசி வரைக்கும் அஜித்தை வாடா போடான்னு தான் பேசிட்டு வந்திருக்காரு. இதை தள்ளியும் நிறைய வார்த்தைகள் அஜித்தை பத்தி வடிவேல் பேசியிருக்காரு. சோ அன்னைக்கே வடிவேல அஜித் ஓரம் கட்டினவர் தான். கடைசி வரைக்கும் அஜித் வடிவேலு ஒன்னு சேர்ந்து நடிக்கவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல் மாதவன். வடிவேல் மற்றும் நடிகன் மாதவனோட கூட்டணியில ஒரு சில படங்கள்ல காமெடி காட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்பட்டுட்டு வருது. அதுவும் கரிகாலன் காமெடிலாம் கடைசி வரைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட காம்போ பக்காவா இருக்கும். சோ இப்படி போயிட்டு இருந்த இவங்களோட ரிலேஷன்ஷிப் ஒரு கட்டத்துல பிரேக் ஆகுது. ஒரு கட்டத்துல மாதவன் வடிவேல மொத்தமா ஒதுக்கி வச்சாரு. அதுக்கு மிக முக்கிய காரணமே வடிவேல் எல்லார்கிட்டையும் காட்டக்கூடிய வேலையை மாதவன் கிட்டையும் காட்டியிருக்காரு. நிறைய இடத்துல மரியாதை கொடுக்கறதே கிடையாதான். படங்கள்ல நடிக்க கூப்பிட்டா அதிகமா சம்பளம் கேட்கறது, அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகுறதுக்கு வாக்கு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணான்னு சொல்றது, மாதவனை எங்க பார்த்தாலும் ஒருமையில பேசுறது, இது எல்லாமே ஒரு கட்டத்துல மாதவனுக்கு பிடிக்காம போய் இவங்க ரெண்டு பேரோட காம்போ அங்கேயே பிரேக் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல் தனுஷ். வடிவேல் நடிகர் அஜித் கிட்ட என்ன வேலையை காட்டினாரோ அதே வேலையை தான் தனுஷ் கிட்டையும் காட்டியிருக்காரு. படிக்காதவன் படத்துல ஆரம்பத்துல விவேக் பண்ண இருந்த கேரக்டரை வடிவேல தான் கமிட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா ஷூட்டிங்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தனுஷ் கிட்ட வடிவேல் பயங்கரமா வம்பிழுத்திருக்காரு. அஜித்தை எப்படி கூப்பிட்டாரோ அதே மாதிரி தான் தனுஷையும் எங்க பார்த்தாலும் வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது ஒரு கட்டத்துல தனுஷ்க்கு பிடிக்காம போயிருக்கு. தனுஷ் அஜித் அளவுக்கு படம் முடியிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணல. வடிவேல உடனடியா அந்த படத்துல இருந்து தூக்கிக்கிட்டு அந்த கேரக்டர்ல தான் விவேக் அதுக்கப்புறமா நடிக்க வச்சாரு. ஆனா விவேக் சும்மா தாறுமாறா நடிச்சு கொடுத்து அந்த படத்தோட காமெடி காட்சிகள் வேற லெவல்ல ஹிட் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல் விஜயகாந்த். வடிவேல் மற்றும் விஜயகாந்த் ரெண்டு பேருக்கும் இடையான பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஒரு சின்ன பிரச்சனையை மிகப்பெரிய அளவுல பெருசாக்கி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா உலகமும் கொண்டாடிட்டு வரக்கூடிய விஜயகாந்த பல மேடைகள்ல ரொம்ப ரொம்ப அவமரியாதையா பேசினாரு வடிவேல். வடிவேல் அப்படி பேசினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் எந்த ஒரு சினிமா வாய்ப்புகளும் இல்லாம அப்படியே தனிமையில விடப்பட்டார் அப்படின்றது நமக்கு தெரியும். விஜயகாந்த் அவர்கள் இறக்கும் போது கூட வடிவேல் சைட்ல இருந்து ஒரு இரங்கல் செய்தி கூட வரல.